ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு சட்னி தான் செஞ்சுருக்குறோம். இந்த சட்னி வந்து ரொம்ப ஈஸியாக சூப்பராக சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். வரமிளகாய் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சட்னிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 7-8 சேர்த்துக்கிட்டேன். ஒரு கட்டி பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் உருவிட்டு சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்ன தக்காளி அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளியை காம்புகள் நீக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுவே பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்னதாக இருந்ததுனால ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா சட்னி ரெடி ஆயிரும். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்க்கவே தேவையில்லை. நம்ம வந்து தக்காளியில் இருக்கிற தண்ணீரே போதும் நமக்கு சட்னி அரைக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா சூப்பராக நைஸாக அரைச்சிக்கணும். அந்த மிளகாவில் இருக்கிற விதைகள்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோம்னா சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசிட்டு நான் ஊற்றிருக்கிறேன். இந்த சட்னியை வந்து அரைச்சிட்டு நம்ம மறுபடியும் வணக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து தாளிக்கிற கரண்டியில் எப்பவும் போல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சூட்லேயே அந்த சட்னி வந்து நல்லா வெந்துட்டு வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயை நம்ம ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.